சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். அடுத்த ஊரு திருமாற்பேறு, ஐம்பதாவது ஊர் மால் பேரு. திருமால் வழிபட்ட ஊர். திருமால் ஆயிரம் தாமரப்பூ வச்சு வழிபாடு பண்ணாராம். அன்னைக்கு ஒரு நாள் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆயிரம் தாமரப்பூ வச்சு வழிபாடு பண்ணார் சிவனுக்கு. திடீர்னு ஒரு தாமரப்பூவா காணோம். எந்திரிச்சு போக கூடாது பூஜை பண்ற போது. சிவபெருமானே நாளைக்கு ஒட்டிக்கு ரெட்டியா வட்டி போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆயிரம் தாமரை வேணும். கண்ணை தோண்டி அப்பிவிட்டாராம். என் கண்ணு தாமரை கண்ணு தானே, அதனாலதான் பெருமானுக்கு கண்ணன்னு பேர். கடவுளுக்கு நீ எதை கொடுக்குறியோ அதை வச்சுத்தான் உனக்கு பேரு. கடவுளுக்கு எதை கொடுத்த? கண்ணை கொடுத்தியா? ஆமா, உனக்கு கண்ணன்னு பேரு. கிருஷ்ணனுக்கு தமிழ் கண்ணன் இல்ல, கிருஷ்ணனுக்கு தமிழ் கருப்பன். கிருஷ்ணம்னா கருப்பு, கருப்பண்ண சாமி சீக்குவல் டு கிருஷ்ணன். கண்ணன்னா என்ன அர்த்தம்? கடவுளுக்கு கண்ணை கொடுத்ததுனாலே அவனுக்கு கண்ணன்னு பேரு. தொண்டை நாட்டிலே உள்ள திருத்தலம். இந்த கதை இந்த ஊருக்கும் உண்டு, திருவீழிமிழலைக்கும் உண்டு. இந்த ஆயிரம் தாமரப்பூ கதை இதை மாணிக்க வாசகசாமி பாடுகிறார். ஆனா இந்த ஊர்ல ஒரு உற்சவ திருமேனி இருக்கு. கிருஷ்ணன் ஒரு கையில தாமரை, ஒரு கையில கண்ணு. கட்டாயம் பார்க்கணும், அதுக்காகத்தான் சொல்றேன். இந்த கோயிலுக்கு போற பொழுது கிருஷ்ண விக்கிரகம் ஒரு கையில தாமரை, இன்னொரு கையில கண்ணு. தாமரைக்கு பதிலா கண்ணை தோண்டினாராம். அந்த காட்சி திருமால் பேரு, திருமால் பெற்ற பெரும் பேரு. சாமிக்கு பேரு மணிகண்டேசர் அல்லது மால்வணங்கீசர்.
அம்பாளுக்கு பேரு அஞ்சனாட்சி அல்லது கருணாம்பிகை. மரம் வில்வ மரம், சக்கர தீர்த்தம், அப்பர் சம்பந்தர் பாட்டு. இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார் திருத்தலத்தில், வல்லபை விநாயகர்னு பேரு. பத்து கை, மடியிலே வல்லவை. பத்து கை துதிக்கே சேர்த்தா பதினோரு கை. பிள்ளையார் பட்டி பிள்ளையாருக்கு மூணே கை. ஒரு கையில சிவலிங்கம், ஒரு கை இடுப்புல துதிக்கை. நம்ம பார்க்கிற பிள்ளையாருக்கெல்லாம் அஞ்சு கை, பின்னால் அங்குச பாசம், அஞ்சு கை. இவருக்கு பதினோரு கை. இவருக்கு பக்கத்துல கூப்பிய கைகளோட மகாவிஷ்ணு. இதெல்லாம் இந்த கோயிலுக்கு போனா பார்க்கணும். சிவலிங்கம் இருக்கே, தொடப்படாது, தீண்டா திருமேனி. மேல ஒரு குவளைய போட்டு அதுக்குத்தான் அபிஷேகம். இப்படி கூம்பு மாதிரி இருக்கும் சிவலிங்கம். புனுகு சாத்துவார்கள், அபிஷேகம் கிடையாது. எந்த ஊர்? திருமால் பேரு. துர்கை, எட்டு கையோட துர்கை. திருமால் நிற்கிறார்ல, அந்த இடத்துல சடாரி சாத்தி தீர்த்தம் கொடுப்பாங்க. எந்த சிவன் கோயில்லையாவது சடாரி, சடாரின்னு தெரியுமா? இந்த திருவடியை தலையில வைக்கிறது. நம்மாழ்வார் திருவடிங்கிறாங்க, கிருஷ்ணன் திருவடிங்கிறாங்க. பெருமாள் கோயில்ல தான் சடாரி சாத்துறதெல்லாம், சிவன் கோயில்ல கிடையாது. திருமால் பேரு, திருமால் வழிபட்ட திருத்தலம். அந்த திருமாலுக்கு பக்கத்துல இன்னைக்கும் கருடாழ்வார் இருக்கார். சடாரி சாத்தி தீர்த்தம் கொடுக்கிறாங்க. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்த கோயிலை திருப்பணி செய்தார்கள். இதுக்கு பக்கத்துல கோவிந்தவாடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கோவிந்தவாடியில அழகான தட்சிணாமூர்த்தி மிக சிறப்பாய் காட்சி அளிக்கிறார். இது திருமால் பேரு. பாட்டு எடுத்துக்கிறோம். மாற்பேறு. இப்ப அந்த ஊருக்கு மால்பூர், திருமால்பூர்னு பேர். ஏது ஒன்றும் அறிவிலராயினும் ஓதி அஞ்செழுத்தும் உணர்வார்கட்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மாற்பேரரே. அச்சமில்லை நெஞ்சே அரணாமங்கள் நிச்சலும் நினையாய் வினை போயற கச்சமாவிடமுண்ட கண்டாயன வச்சமா நிதியாவர் மாற்பேரரே. சாத்திரம் பல பேசும் சளக்கர்கள். அப்பர் சுவாமி கூப்பிடுறாரு, ஆயிரம் சாத்திரம் படிக்கிறீங்களே, உங்க சாத்திரத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க? விரட்டுறார். சாத்திரம் பல பேசும் சளக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர்? கோத்திரம், ஜாதி, குலம் இதெல்லாம் வச்சு என்னடா செய்ய போறீங்க? அப்பர் சுவாமி கேட்கிறார். அப்ப என்ன செய்யணும்? பாத்திரம் சிவம் என்று பணிதிரேல். சிவபெருமான் இருக்கிற பாத்திரம் இந்த நெஞ்சம் அப்படின்னு நினைச்சிட்டா மாத்திரைக்குள் அருளும் மாற்பேரரே. இதுக்கு பேரு மாத்திரைன்னு பேரு. இது சுன்ற நேரம். நம்ம சாப்பிடுற மாத்திரை இல்ல, இது என்ன மாத்திரைங்கிறது ஒரு நேரம், அவ்வளவு. இது ஒரு மாத்திரை. கண்ணை மூடி இமைக்கிறோம் பாருங்க, அது ஒரு மாத்திரை. மாத்து இப்படிங்கிறதுக்குள்ள அருள் பண்ணுவார். மனசுக்குள்ள இருக்கிறான் கடவுளுங்கிறத விட்டு விட்டு நீ சாத்திரம் அப்புறம் கோத்திரம் குலம் சடங்கு இதெல்லாம் விட்டுரு, மனசுக்குள்ள கடவுள் இருக்காருன்னு நினைச்சுக்கோ, அப்படிங்கிறதுக்குள்ள கடவுள் அருள் பண்ணுவார். அருமையான பாட்டு. சாத்திரம் பல பேசும் சளக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர், பாத்திரம் சிவம் என்று பணிதிரேல் மாத்திரைக்குள் அருளுமாற்பேரரே. இருந்து சொல்லுவன் கேண்மின்கள் ஏழைகள் அருந்த வந்தரும் அஞ்செழுத்தோதினால் பொருந்து நோய் பிணி போகத் துறப்பதோர் மருந்துமாகுவர் மன்னுமார்பேரரே. சாற்றிச் சொல்லுவன் கேண்மின் தரணியீர் ஏற்றின் மேல் வருவான் களல் ஏத்தினால் கூற்றை நீக்கி குறை வருத்தாழ்வதோர் மாற்றிலாச் செம்பொன் ஆவர் மாற்பேரரே. ஈட்டுமாநிதி சால இழக்கினும், நீ சம்பாரிச்ச காசெல்லாம் போனாலும், வீட்டுங்காலன் விரைய அழைக்கினும், யமன் வந்து கூப்பிட்டாலும், காட்டில் மா நடமாடுவாய் காயெனில், காட்டில் ஆடக்கூடிய பெருமானே காப்பாத்துன்னு சொன்னால் வாட்டம் தீர்க்கவும் வல்லர் மாற்பேரரே. நம்ம வாட்டத்தை மால்பேறு பெருமான் தீர்த்து விடுவார். ஈட்டுமாநிதி சால இழக்கினும் வீட்டுங்காலன் விரைய அடைக்கினும் காட்டில் மாநடமாடுவாய் காயெனில் வாட்டம் தீர்க்கவும் வல்லர் மாற்பேரரே. ஐயனே அரணே என்றரற்றினால் உய்யலாம் உலகத்தவர் பேணுவர் செய்ய பாதம் இரண்டும் நினையவே வையமாளவும் வைப்பர் மாற்பேரரே. திருவடியை நினைச்சா உலகத்தையே ஆளலாம். செய்ய பாதம் இரண்டும் நினையவே, வையம்னா உலகம், வையமாளவும் வைப்பர் மாற்பேரரே. ரெண்டு பாட்டு கரையான்ல போச்சு. தமிழ் பெருமை யாருக்கு தெரியும்? மண்ணுக்கு தெரியும், நெருப்புக்கு தெரியும், தண்ணிக்கு தெரியும், கரையானுக்கு தெரியும், தமிழனுக்கு தெரியாது. கரையான்ல எவ்வளவு போச்சு? ஊவே சாமிநாத ஐயர்னு பேரு தெரியுமா? வீடு வீடா போய் ஏடு கொண்ட அந்த புண்ணியவான். அந்த ஐயர் இல்லைன்னா இன்னைக்கு சங்கத்தமிழ் கிடையாது. ஒரு ஊருக்கு போனாராம், கரிவலம் வந்த நல்லூர், அந்த பாண்டி நாட்டு பக்கம் கரிவலம் வந்த நல்லூர். அங்க ஒருத்தர்ட்ட போய் கேட்டாராம், சாமி இந்த ஊர்ல தமிழ் ஏடெல்லாம் நிறைய இருந்துச்சாமே, இப்ப என்ன எங்க இருக்கு? ஏடுதானே ஆயிரம் ஏட்டுக்கு மேல இருந்துச்சு, இப்ப எங்க இருக்கு? அதே ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஆத்துல வெள்ளம் போற பொழுது அள்ளி விட்டா மோட்சம்னு சொன்னாங்க, அள்ளி விட்டுட்டான்.
இவருக்கு எப்படி இருக்கும்? கொந்தளிக்கிறார். அடுத்த ஊருக்கு போனார். அது இன்னும் அநியாயம். அங்கே நூத்துக்கணக்கான ஏடு. சாமி, இங்க இருந்த ஏடெல்லாம் என்ன ஆச்சு? வேள்வியில ஆகுதியில போட்டா மோட்சத்துக்கு போகலாம், நான் இங்க ஆகுதி வேள்வியில போட்டுட்டேன். இப்படி பார்த்தார். ஏட்டை போட்டா மோட்சத்துக்கு போக முடியாது, ஏட்டை தூக்கி உள்ள போட்டியில ஒன்னு தூக்கி ஆகுதியில போட்டாத்தான் மோட்சத்துக்கு போகலாம்ட்டு வந்துட்டார். எழுதுறார், ஆறறிவா தமிழ் பெருமை என்கின்றீர், மதுரை மூதூர் நீர் அறியும் நெருப்பறியும். தமிழனுக்கு தெரியாது, எல்லாம் போச்சு. எதுக்கு சொல்ல வந்தேன்? இந்த கோவிந்த திருமாற்பேறு இப்ப நம்ம பார்க்கிறது. ஆமா, திருமாற்பேறு முடிச்சாச்சு.